தந்தை குவைத்தில் மரணித்து விட்டார். அவருடைய இறந்த உடலை கூட காணாத நிலையில் தன்னுடைய வீட்டில் குழுமியிருந்த உறவுகளுக்கு மரணம் குறித்து எவ்வாறு பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பாடம் எடுத்த அந்த இறந்தவரின் மகள். மரணித்த சகோதரின் மறுமை வெற்றிக்காகவும் அவரது குடும்பத்தாருக்கும் நாம் துவா செய்வோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இறைவனிடமிருந்தே வந்தோம், நாம் அவரிடமே செல்ல வேண்டியவர்கள். அந்த சிறு குழந்தை வந்து எந்த அளவு பக்குவத்தோடு பேசுது பாருங்க. நம்ம அழுகக்கூடாது, அவருடைய நன்மைக்காக நம்ம அவருடைய மறுமை வாழ்வுக்காக நம்ம பிரார்த்திக்கணும். அவர் ஏதாவது கடன்கள் பட்டிருந்தால் அதை நம்ம அடைக்கணும். தந்தை கடன் பட்டிருந்தால் அதை வந்து நம்ம அடைக்கணும். மற்றபடி சொந்தங்கள்ட்ட ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த சின்ன மகள் வந்து தன்னுடைய தந்தையுடைய இறப்பை வந்து எந்த அளவு அருமையாக வந்து பேசியிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து நம்ம வந்து பாடமாக எடுத்துக்கணும். சில வீடுகளில் வந்து மாற்று மதத்திலலாம் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த குழுமையாக உட்கார வச்சு அழுகிறதுக்காகவே காசுக்குன்னு ஆளுங்கள்லாம் கொண்டு வருவாங்க. அது ஒரு வழக்கம் இருக்குது. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு நம்ம ஊர்கள் என்ன பண்ணுறோம், சில வீடுகளில் ஒரு ஒப்பாரி வச்சுன்னு அழுகுறாங்க. அதெல்லாம் தவறு. இந்த காணொலியில் அந்த பெண்ணுடைய பேச்சையும் பாருங்கள்.
பரகாதுஹு. இன்றைக்கு என் தந்தை அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார். எதன் காரணமாக? நம்மளுக்கு படிப்பின்ற காரணமாக. நம்மளுக்கு அல்லாஹ் ஒவ்வொன்றையும் சொல்லினான், நீங்க இதை பார்த்து படிப்பின்ற பெறுங்க, உங்களுக்கு அடுத்து மவுத் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைங்க. நீங்க மவுத் வரும் நினைக்கி நீங்க அழுவாதீங்க, உங்களுக்கு நான் வேலை கூடிட்டே இருக்கும், நீங்க அழுவாதீங்க, உங்களுக்கு நீங்க படிப்படியா எடுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் அல்லாஹ் இந்த மவுத்தை நமக்கு சொல்லிருக்கான். அல்லாஹ் எவ்வளவு சூழ்நிலை தந்திருக்கான், மௌத்தை இழப்பு தந்திருக்கான், பண கஷ்டம் தந்திருக்கான், எவ்வளவு தந்திருக்கான். ஆனா அதை நம்ம தாங்கி கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாஹ் நமக்கு எதுக்கு தரான்? என் அடியான் எனக்கு கட்டுப்பட்டு வாழ்றானா, எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால் அவன் நான் தர சூழ்நிலையை அவன் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு இந்த சூழ்நிலையை தரான். ஆனா நம்ம அதை படிப்பின்றே நம்ம பாக்குறோமா? இதுக்கு அடுத்து நம்ம தான் மவுத்தாகுமே, நம்ம கையில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்காவது நினைச்சிருக்கோமா? சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? ஒரு பொய் சொன்னா கூட அல்லாஹ் எவ்வளவு கெஞ்சி துவா செய்தாங்க, அல்லாஹ் முகத்தை மறுமையில திருப்பிடுவாரு அப்படின்னு எவ்வளவு துவா செய்தாங்க. ஆனா நம்ம இன்றைக்கு இந்த உலகத்துல எவ்வளவு சாதாரணமா பொய் சொல்லிட்டு இருக்கோம். அல்லாஹ் கிட்ட என்றைக்காவது நம்ம மன்னிப்பு கேட்டிருக்கோமா? யா அல்லாஹ், நான் இவ்வளவு நாள் தெரியாம வாழ்ந்துட்டேன் யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்காவது அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கோமா? கேட்டதே இல்ல. சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? ஒரு பொய் சொன்னா கூட என் ரப்பு என்னை மூஞ்சி மறுமையில ஒரு பராம பேசினா கூட என் ரப்பு மறுமையில என் மூஞ்ச திருப்பினாரு அப்படின்னு சொல்லி எந்நேரமும் யோசிச்சே இருந்தாங்க. ஆனா நம்ம இன்றைக்கு எவ்வளவு பொய் சொல்றோம், எவ்வளவு பேரை பத்தி பராம பேசுறோம். ஆனா நம்ம என்னையோ ஏதாவது நினைக்கிறோமா? மறுமையில போய் நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னு நினைக்கிறோமா? என் தங்கை வெள்ளிக்கிழமை நைட்டு என் கூட ஆசையா பேசுறாங்க, 9 வரைக்கும் நல்லா இருந்தாங்க. திடீர்னு சுபு கெஞ்சிக்க போகும்போது உங்களுக்கு யாரோ போய் சொன்னாங்க அப்படி என் மனசு எப்படி துடிக்கும்? ஒவ்வொன்றையும் நம்ம தாங்கிதான் ஆகணும். அல்லாஹ் நமக்கு சூழ்நிலை தரதான் செய்வான். நம்ம அடியார் எப்படி வாழ அல்லாஹ் பார்க்கதான் செய்வான். நம்ம அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு கூட வாழ்க்கையா இருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்லிருக்கான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழுங்க சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க எப்படி ஈமானோட பரிசுத்தமான உள்ளமா நீங்க பேசுறீங்களோ அப்படி நீங்க ஈமானோட பரிசுத்த உள்ளமா நீங்க மறந்தீங்க, என்கிட்ட வாங்க
வந்துடாதீங்க, பரிசுத்தம் இல்லாம என்னுடைய வந்துடாதீங்க.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அல்லாஹ் எவ்வளவு கொடுத்திருக்கான், நமக்கும் தரதான் செய்யறான். ஆனா நம்ம என்னைக்காவது அல்லாஹ்ட்ட நம்ம துவா செய்திருக்கோமா? யா அல்லாஹ் நான் பொய் பேசிருக்கேன், யா அல்லாஹ் நான் புறம் பேசிருக்கேன், யா அல்லாஹ் அதை எல்லாரும் மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? நம்ம இந்த உலக விஷயத்துக்கு ஏதோ போயிட்டு இருக்கோம், நாளைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நமக்கு தெரியாது. எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க? அந்த வாலிபரும் வெற்றி பெற்றுனா இந்த முடிவு நாள் கியாமத்து நாள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதை நம்ம என்றைக்காவது நினைத்து பார்க்கிறோமா? கியாமத்து நாள் நமக்கு கிட்ட வர போதே நம்ம போய் எவ்வளவு பேசுறோம், வராம எவ்வளவு எல்லாத்தையும் கொஞ்சம் குறை குறையா சொல்றோம், அவனும் சொல்றான். அது நம்ம என்றைக்காவது அல்லாஹ்ட்ட துவா கேட்டுக்கோமா? ஆனா நம்ம என்ன செய்யறோம்? இன்றைக்கு வந்துட்டு நாளைக்கு நம்ம எப்படி இந்த உலகத்துல இருந்து கழிக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறோம். என்றைக்காவது நம்ம மவுத்து வரும், நாளைக்கு எனக்கு மவுத்து வருமே அப்படின்னு நம்ம என்றைக்காவது நினைச்சிருக்கோமா? சஹாபாக்கள்னா எப்படி வாழ்ந்தாங்க, அல்லாஹ் எப்படி நம்மளை படைச்சான், நம்ம அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். யா அல்லாஹ் நான் உனக்கு கட்டுப்பட்ட அடியோட இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுட்டோம்? அல்லாஹ்வுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோம். அல்லாஹ் என்ன சொன்னா, நீங்க வாக்கு கொடுத்துருக்கீங்க, அதை நீங்க எப்போதும் மறக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம இங்க வந்து நம்ம எப்படி வாழ்றோம்? விலங்குகள் என்ன செய்யறாங்க? அந்த இதுல அவங்க அல்லாஹ் கேக்குறா, நீ எனக்கு கட்டுப்பட்டு வாழ்வியா அப்படின்னு அந்த விலங்குகிட்ட கேக்குறா. அதுக்கு அந்த விலங்குகள் நான் வாழ மாட்டேன் அப்படின்னு மறுத்துச்சு. அந்த மனிதன் இன்னதான் நான் உனக்கு கட்டுப்பட்டு வாழ்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டு வந்துச்சு. நம்ம தாயின் வயிற்றுல இருக்கும்போது நம்ம கேட்டாவா என் உடல் உறுப்புகள்லாம் இங்க வச்சுதா அப்படின்னு நம்ம கேட்டோமா? கேட்காம அல்லாஹ் நமக்கு எப்படி வளர்த்து தந்திருக்கான், அல்லாஹ் எவ்வளவு அர்ப்பணித்து தந்திருக்கான். அல்லாஹ் சொல்றான், நான் இந்த உலகத்துல எவ்வளவு அற்புதமான ஒரு படைப்படா படைச்சிட்டேன், அந்த படைப்புக்கும் மேலான ஒரு படைப்பை படைச்சிருக்கேன். அது என்ன படைப்பு? நம்ம படிப்பு. எவ்வளவு உயர்த்தி சொல்றேன். எவ்வளவு படிப்பு இந்த உலகத்துல படிச்சிருக்கான். ஆனா நம்ம படிப்பை எவ்வளவு உயர்த்தி சொல்றேன். ஆனா நம்ம எதிர்காலம் சிந்தித்து பார்த்துருக்கோமோ, அல்லாஹ் நம்மளுக்கு எவ்வளவு அக்கறை சொல்றான். அல்லாஹ் சொல்றான், நீங்க பிறந்ததுல இருந்து மௌத்தாகிற வரைக்கும் நீங்க எவ்வளவு தொழுது நன்றி சொன்னாலும் சரி, ஆனா நான் தந்த அற்கொடைக்கு ஈடே கொடுக்க முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் எவ்வளவு நியமம் தந்திருக்கான், எவ்வளவு அற்கொடை தந்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும்? சிந்தித்து வாழக்கூடிய மக்களாக இருக்கணும். என் தந்தைக்காக என் தந்தை கபரு விசாலமா இருக்கணும், சோலையா இருக்கணும், வெளிச்சமா இருக்கணும், இருட்டா இருக்கக்கூடாது. இந்த உலகத்துல எப்படி வாழ்றாங்க? ஃபேனு லைட்டு எப்படி இருந்துச்சு. ஆனா அந்த கபர்ல ஒரு இருட்டான வாழ்க்கை. ஆனா அந்த கபர் எப்படி இருக்கணும்? வெளிச்சமா இருக்கணும். சொர்க்கத்துல முதல்ல போய் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். நான் என் தந்தை முகத்தை பார்க்காம என் தந்தை இழப்பை ஏத்துட்டாங்க. அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். என் தந்தைக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனக்கு சதக்கத்து. யா அல்லாஹ், எனக்கு என் தந்தைக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனக்கு சதக்கத்துடா. எல்லாரும் ஒவ்வொரு வாரம் துஆ கேளுங்க. என் தந்தைக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனக்கு சதக்கத்துடா.